ஈமான் சிறந்தவர்கள் அமல் செய்யக்கூடியவர்கள் தக்குவாதாரிகள் தக்குவாதாரிகளை விட சிறந்தவர்கள் அபுதால்கள் உலகத்தில் நாற்பது பேர் தான் இருப்பார்கள் அதைவிட சிறந்தவர்கள் அவுதாதுகள் உலகத்தில் பத்து பேர் தான் இருப்பார்கள் அதைவிட சிறந்தவர்கள் முக்தார்கள் உலகத்தில் ஐந்து பேர்தான் இருப்பார்கள் அதைவிட சிறந்தவர்கள் இமாமான் உலகத்தில் இரண்டு பேர் இருப்பார்கள் அதைவிட சிறந்தவர்கள் குத்துபுகள் உலகத்தில் ஒருவர் தான் இருப்பார் இருப்பார் விட சிறந்தவர்கள் தாபகீன்கள் தாபகீன்களை விட சிறந்தவர்கள் சகாபாக்கள் சகாபாக்களிலேயே சிறந்தவர்கள் அன்சாரிகள் அதை விட சிறந்தவர்கள் முஹாஜிர்கள் முஹாஜிர்களை விட சிறந்தவர்கள் சகிதுகள் சகிதுகளை விட சிறந்தவர்கள் சித்திக்குகள் நபிமார்களிலேயே சிறந்தவர்கள் முன்னூத்தி பேர்கள் ரசூல்மார்கள் ரசூல்மார்களில் சிறந்தவர்கள் ஆறு பேர்கள் அந்த ஆறு பேர்களிலும் சிறந்தவர்கள் இரண்டே இரண்டு பேர்கள் ஒன்ற ஹலீல் உள்ள அல்லாஹுவின் நண்பன் இப்ராஹிம் அலிகலாம் அல்லாஹ்வின் நேசர் கண்மனித சூழ்ல்லாஹி சலல்லாஹு அலிவசலாம்